Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அமலி. என்னோட நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த யூடியூப் சேனல் பேர் வந்து அமலிஸ் குக்கிங் அண்ட் விலாக்ஸ். இதுதான் என்னோட யூடியூப் சேனலோட நேமு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வாங்க மசாலா தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னடா மசாலா தோசை தான் நினைக்காதீங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க என்னன்னு சொல்கிறேன். இப்போ வந்து ப மூணு வெங்காயம் வெட்டியிருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணாதான் அதில் மேட்ச் ஆகும், அவங்களுக்கு சாப்பிடும்போது தெரியாது பசங்களுக்கு. இப்போ வந்து கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அப்புறம் வந்து தக்காளி, இது தக்காளி வழக்கமாக போட மாட்டாங்க. கடலப்பருப்பு உருளைக்கிழங்கு வச்சு தான் அதை சேர்த்து செய்வாங்க. ஆனால் நான் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். இந்த தக்காளி போட்டு செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கும்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வெங்காயமாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ வாங்க நல்லா வதங்கிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நானே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும் போது எல்லாம் உரித்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுப்பேன். வாங்க இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸ்மெல்லே பாரு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து கால் கிலோ உருளைக்கிழங்கு, அதுக்கேற்ற மாரி கொஞ்சமாக உப்பு போடலாம். ஆல்ரெடி அதில் உப்பு இருக்குது. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கால் ஸ்பூன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் வாங்க. ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ வாங்க நல்லா வதங்கிட்டு பாருங்க. சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கலர்லாம் செமையாக வந்துடுது. இப்போ வந்து இதில் கடலப்பருப்புலாம் போ போடாமல் சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். ஆனால் நான் கடலப்பருப்புலாம் போடாமல் செஞ்சுருக்கேன். ரொம்ப கட்டியாக இருக்குது. லைட்டாக தண்ணி இதில் இருக்கிறத கழுவிட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணிட்டோம்னா தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தோசை தவா வச்சுக்கலாம். சூடாகட்டும். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. டேஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். சா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பசங்களுக்கு தான் இது ரொம்ப பிடிக்கும். வச்சு நல்லா இப்போ பாருங்கள், நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வந்துச்சு. இப்போ வாங்க தோசை செய்யலாம். எப்படி இப்போ வந்து இது வந்து நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதால நான் கம்மியாக செஞ்சுருக்கிறேன். நாலு பேர் ஒரு அஞ்சு பேர் இருந்தால் ஒரு அரை கிலோ செஞ்சால் எல்லோரும் சாப்பிட்லாம். மேக்ஸிமம் இதுக்கு வந்து சட்னி, தேங்காய் சட்னி அரைக்கணும். இன்றைக்கி நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததால் தேங்காய் சட்னி அரைக்க முடியல, டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அதனால் நான் உங்களுக்கு இதை செஞ்சு காட்டுறேன். சட்னி வச்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். இப்போ வாங்க, கல் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு செய்யும், சூப்பராக வரும் இந்த தோசை. பெருசாக ஊற்றிக்கலாம். இது அப்புறம் அழகாக வந்துச்சு தோசை. தக்காளி பாருங்கள், இருக்கிற இடமே தெரியாமல் போச்சு. பசங்களாம் தக்காளி சாப்பிட மாட்டாங்க, சரியா பிடிக்காது. அதனால நான் கொத்தமல்லி மட்டும் போட்டிருக்கிறேன். அது கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம் இஷ்டம் தான். இப்போ பாருங்கள், சுவையான மசாலா தோசை ரெடி. இங்கே பாருங்கள், இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கண்டிப்பாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. பசங்க சில பேர் வந்து தேவையே படாது, அவங்க வந்து உருளைக்கிழங்கு வச்சே சாப்பிட்டுக்குவாங்க. பெரியவங்க சாப்பிடணுன்னா தேங்காய் சட்னி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். இப்போ வாங்க எங்கள் பையன்கிட்ட கொடுக்கலாம், அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
ஆ சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு ட்ரை?
சூப்பராக இருக்கு.
ரொம்ப அவனுக்கு பிடிக்கும். அவன் வந்து சொல்கிறதுக்கு வெக்கப்படுறான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவனுக்கு ஆல்ரெடி எல்லாம் இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப முன்னாடியே செஞ்சு கொடுத்துருக்கா, சாப்பிட்ருக்கான். ஓகேவா?
ஆ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வர வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.